நான் ப பக்கத்தில் விசாரித்த பேஷண்ட் வரைக்கும் எல்லாருமே நாங்கள் இங்கே தாங்க வருவோம், எங்களை நல்லா கவனித்து அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முதல்ல ஹாஸ்பிட்டல்னாவே எவ்வளோ பில் ஆகுமோ என்ன ஆகுமோ அப்படின்னு ஒரு பரபரப்பு டென்ஷன் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அவங்க பணத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. பிற்காலங்களில் கண்டிப்பாக இந்த கொங்கு நாடு வந்து பெரிய இடம் COIMBATORE இல் பிடிக்கும். எல்லா ஆசியாவிலேயே வந்து இந்த திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து சேவை செய்கிறாங்க. துப்புரவு பணியாளர்கள் கூட அவ்வளோ சிரிச்ச முகமாக பார்க்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி அவங்க செய்யக்கூடிய அந்த வேலைகள்லாம் கண்டிப்பாக மனிதர்கள் செய்யவே முடியாது. ஒரு டாக்டர் ஆகட்டும் நர்ஸ் ஆகட்டும் எல்லாரும் கனிவா இனிமையா அவ்வளோ அருமையாக பழகுனாங்க. அதுலேயே எங்களுக்கு பாதி நோய் ஓடிருச்சு. எவ்வளவோ பரபரப்போட டென்ஷனோட வந்தோம். இப்போ போகும்போது நம்ம நல்லா வாழணும், நோயெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு வந்து ஒரு லேசான தன்மையை வந்து இந்த கொங்குநாடு ஹாஸ்பிட்டல் வந்து எங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. கொங்குநாடு ஹாஸ்பிட்டலுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கொங்குநாடு ஹாஸ்பிட்டலுடைய ஹெட் டாக்டர் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னா, ஹாஸ்பிட்டல்னாவே ரொம்ப பரபரப்பாகவும் டென்ஷனாகவும் தான் இருக்கும். ஆனால் இந்த கொங்குநாடு ஹாஸ்பிட்டல் நாங்கள் உள்ளே நுழைஞ்சதுமே எங்களுக்கு நல்ல தெம்பு கிடச்சிது. இங்கே இருக்கிற ஸ்டாஃப் ஆகட்டும், ரிசப்ஷனில் எல்லா இடங்களையுமே வந்து நல்லா அக்கறையாக பணிவாக கேட்டுக்கிட்டாங்க. என்ன ப்ராப்ளம்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கான சொல்யூஷன் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாமே எங்களுக்கு நல்லா பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க. இங்கே அந்த கொங்கு நாடுடைய அந்த ஹெட் டாக்டர் வந்து பேஷண்ட்டை பேஷண்ட்டுகளாக பார்க்கறதில்ல. அவர் வந்து கவனித்த விதம் பார்த்தா அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் என்னம்மா என்ன எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இன்னும் ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒரு குடும்ப உறுப்பினர் மாதிரி விசாரிச்சுட்டு போவார். அதுலேயே பாதி பேஷண்ட் வந்து ரெடி ஆயிடுவாங்க. நான் ப பக்கத்தில் விசாரித்த பேஷண்ட் வரைக்கும் எல்லாருமே நாங்கள் இங்கே தாங்க வருவோம், எங்களை நல்லா கவனித்து அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முதல்ல ஹாஸ்பிட்டல்னாவே எவ்வளோ பில் ஆகுமோ என்ன ஆகுமோ அப்படின்னு ஒரு பரபரப்பு டென்ஷன் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அவங்க பணத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. வந்தால் பேஷண்ட் நல்லா ஆகணும், நல்லபடியாக போகணும் அப்படிங்கிறது யாருமே எந்த டாக்டர்ஸ் ஆகட்டும் நானும் பார்த்துட்டேன் ஒரு டிஃப்ரென்ஸே காட்டலை. அவங்க வந்து எங்களோட ஒரு மக்களோட மக்களாக இருந்து பேஷண்ட்டுகளை வந்து அவ்வளோ கனிவாக கவனிச்சிட்டாங்க. ஒரு டாக்டர் ஆகட்டும் நர்ஸ் ஆகட்டும் எல்லாரும் கனிவாக இனிமையாக அவ்வளோ அருமையாக பழகுனாங்க. அதுலேயே எங்களுக்கு பாதி நோய் ஓடிருச்சு. எவ்வளவோ பரபரப்போட டென்ஷனோட வந்தோம். இப்போ போகும்போது நம்ம நல்லா வாழணும், நோயெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு வந்து ஒரு லேசான தன்மையை வந்து இந்த கொங்குநாடு ஹாஸ்பிட்டல் வந்து எங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. கடவுள் வந்து இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் துப்புரவு பணியாளர்கள் கூட அவ்வளோ சிரிச்ச முகமா பார்க்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி அவங்க செய்யக்கூடிய அந்த வேலைகள்லாம் கண்டிப்பா மனிதர்கள் செய்யவே முடியாது. அந்த மாதிரி துப்புரவு பணியாளர்கள் முதற்கொண்டு பெரிய டாக்டர்ஸ் வரைக்கும் எல்லாரும் ஒரு குடும்ப உறுப்பினர் மாதிரி பழகி சிரிச்ச முகமா, எந்த மனசுல எவ்வளோ வேதனையோட வர்றோம், எவ்வளோ வலியோட வர்றோம் நோயாளிகள், அவங்கள அப்படியே மாத்தி இன்னும் நீங்க நல்லா வாழணும், நிறைய நாள் வாழணும், நோயெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது, அந்த நோய்க்கு நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் அது அவ்வளோ செலவாகுங்கிற அந்த டென்ஷனும் கிடையாது, அதெல்லாம் நம்பிக்கை கொடுக்குறாங்க. அது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. கொங்கு நாடுல வந்து மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று சொல்லணும் அப்படின்னா அது நம்முடைய கொங்கு நாடு ஆஸ்பத்திரி தான் சொல்லணுங்க. அது பிற்காலங்களில் கண்டிப்பாக இந்த கொங்கு நாடு வந்து பெரிய இடம் COIMBATORE ல பிடிக்கும். எல்லா ஆசியாவிலேயே வந்து இந்த திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து சேவை செய்கிறாங்க. மனமார்ந்த நன்றி சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா நீடூழி வாழணும். இந்த சேவை செய்கிற இந்த கொங்கு நாட்டில் இருக்கிற அத்தனை ஸ்டாஃபுகளும் எல்லாரும் நீடூழி வாழணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.